ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். அப்படியே வாயில் வச்ச உடனே ஆஹா சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லணுமா? அப்போ இந்த அல்வாவை ட்ரை பண்ணுங்கள். ஆமாங்க, வெண்பூசணி அல்வா தான் இது. வந்து காசி அல்வான்னு சொல்லுவாங்க. செம்ம சூப்பராக இருக்குங்க. நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? எப்படி செய்கிறதுன்றதை பார்த்துடலாம். உங்களுக்காக கொஞ்சம் ஷார்ட்டாக தான் போட்டிருக்கேன், பார்க்கலாம். இதுக்காக வந்து வீட்டு தோட்டத்தில் வெண்பூசணி காய்ச்சிருந்துச்சுல, அதில் வந்து ஒரு வெண்பூசணியாக வந்து பறித்து எடுத்தாச்சு. இது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 4 கிலோ இருந்துச்சு. பார்க்குறதுக்கு உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு தெரில, 4 kg கரெக்டாக இருந்தது. இதை வந்து இந்த மாதிரி நீல வாக்கில் வந்து ஃபஸ்ட்டு பீசஸாக போட்டுக்கோங்க. இதில் இருக்க சீடெல்லாம் ரிமூவ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த சீடை மட்டும் ரிமூவ் பண்ணிக்கோங்க. அப்புறம் அந்த தோலெல்லாம் சீவக்கூடாது, சரியா? குட்டி குட்டியாக வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. சீடு எந்த அளவுக்கு எடுத்திருக்கேன்னு தெரியும் உங்களுக்கு பார்த்தா. அப்புறம் அதை வந்து ஒரு சீவர கட்டியில் நல்லா பொடிசாக சீவி எடுத்துக்கோங்க. அப்போ வந்து உங்களுக்கு வேஸ்டேஜ் நிறையா ஆகாது, தோல் மட்டும் மெலிசாக வந்துடும், சரியா? இப்போ எல்லாத்தையும் வந்து சீவி எடுத்தாச்சு. ஒரு பாத்திரம் வச்சு அது மேலே ஒரு காட்டன் கிளாத் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம துருவி வச்சுருக்க அந்த பூசணிக்காயை இதில் போட்டு வடிகட்டி எடுத்துக்கலாம். அப்படியே வந்து அதில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஊற்றி அதை வந்து வடிகட்டி எடுத்தோம்னா தண்ணி வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து அதாவது நம்ம இந்த மேப்லாம் பார்த்துருப்போம்ல, 100% வந்து 30% தான் நிலம்ன்ற மாதிரி, மீதிலாம் வந்து கடற்கரை தண்ணியால் சூழ்ந்துருக்குன்ற மாதிரி தான் இது. கொஞ்சம் தான் இருக்கும். அதாவது 4ல் 1 பங்கு தான் அந்த சதம் நம்மளுக்கு கிடைக்கும், சரியா? ஒரு அடிப்பாத்திரமான ஒரு கடாயை வச்சுக்கோங்க. கொஞ்சமாக நெய் ஊற்றிட்டு நம்ம வந்து பிழிஞ்சு வச்சுருக்கோம்ல அந்த பூசணிக்காயை அதில் வந்து போட்டு பெரட்டிக்கலாம். இது வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. அதாவது வறுக்கிறதுல வதக்கி எடுத்துக்கோங்க, சரியா? வதக்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம வடிகட்டி வச்சோம்ல அந்த பூசணி தண்ணி, அதையும் கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணுங்கள். ஒரேடியாக ஊற்றாதீங்க. அந்த தண்ணி சுண்டுனதுக்கு அப்புறமா அப்புறம் இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. அந்த தண்ணி வந்து எல்லாத்தையும் ஊற்றணுமான்றது அவசியம் இல்லை. உங்களுக்கு பூசணிக்காய் வெந்துடுச்சுன்னா அந்த அளவுக்கு ஊற்றிக்கலாம். மீதி வேண்டான்னா நீங்கள் கீழே ஊற்றிக்கலாம். இருந்தாலும் நம்ம வந்து நான் வந்து முக்கால்வாசி அதிலே போட்டு சுண்ட வச்சுட்டேன். இப்போ வந்து கொஞ்சம் ஃபுட் கலர் எடுத்திருக்கேன். அதில் வந்து அந்த கொதிக்குதுல்ல அந்த தண்ணியை போட்டு மிக்ஸ் பண்ணி அந்த ஃபுட் கலரையும் அந்த பூசணியில் சேர்த்துக்கிட்டேன், சரியா? நான் ஃபஸ்ட்டு வதக்கிறதுக்கு மட்டும்தான் நெய் ஊற்றிருக்கேன். இப்போ வந்து கொஞ்சமாக ஏலக்காய் பொடி, அதாவது சீடு மட்டும் எடுத்து நுணுக்கி போட்டிருக்கேன். அப்புறம் கொஞ்சமாக ஒரு பிஞ்சு சால்ட்டு போட்டிருக்கேன். இது நல்லா தண்ணிலாம் நல்லா சுண்டினதுக்கு அப்புறமா 3/4 கிலோ வந்து சர்க்கரை தேவைப்பட்டது எனக்கு. அதையும் போட்டு நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா வந்து கிண்டிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். இந்த கிண்டு கிண்டு கலக்கு கலக்குன்ற மாதிரி நம்ம பாட்டு கிண்டிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு. ஆனால் விட்டுட்டு மட்டும் போயிடாதீங்க தயவு செஞ்சு, தீ அடி பிடிச்சிடும், சரியா? இந்த மாதிரி கிண்டுறப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நெய் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு மொத்தமாக பார்த்தீங்கன்னா 4 கிலோ பூசணிக்கு 3/4 கிலோ சர்க்கரை, 150 நெய் தேவைப்பட்டது. உங்களுக்கு கூட குறைய வேணும்னா நீங்கள் இனிப்பும் நெய்யும் வந்து கம்மி பண்ணிக்கிறது உங்களோட இஷ்டம். நெய் வந்து இல்லை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் நெய்யும் இந்த ரீஃபண்ட் ஆயில் நம்ம கேக்குக்கெலாம் சேர்ப்போம்ல, அதையும் வந்து மிக்ஸ் பண்ணி கூட ஊற்றிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் முந்திரி பருப்பு வறுத்து, முந்திரி பருப்பு வறுக்கிறதுக்காக கொஞ்சமாக நெய் சேர்த்துக்குவாங்க. இதை நல்லா பொன்னிறமாக வறுத்து இப்போ நம்ம வந்து அந்த பூசணிக்காயில் போட்டுடலாம் அல்வாவில், சரியா? இது வந்து நல்லா வந்து தண்ணி சுண்டினதுக்கு அப்புறமா இந்த ப்ராசஸை செய்யுங்க. முன்னாடியே செஞ்சிட்டிங்கன்னா அப்புறம் தண்ணி வந்து வற்றுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நல்லா தண்ணிலாம் சுண்டி இருக்கணும் இந்த மாதிரி. இப்போ வந்து நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரி பருப்பை இதில் சேர்த்துக்கலாம். சூப்பராக இருக்குங்க. அவ்வளோதான், கிட்டத்தட்ட நம்ம அல்வா வந்து ஆல்மோஸ்ட் ரெடி. இந்த நெய் வந்து கொஞ்சமாக நான் அப்சர்வ் பண்ண நெய்யெல்லாம் வந்து ரிலீஸ் பண்ணும்ல, கொஞ்சம் ஓரத்தில் வந்து எண்ணெய் வந்து பிரிகிற மாதிரி இருக்கும்ல, அதுதான் வந்து கன்சிஸ்டன்சி. செம்மையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், நிஜமாகவே சூப்பராக இருந்துச்சு. என் ஹஸ்பண்ட், எங்கள் மாமனார் எல்லாமே வந்து நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. என்ன சொல்ல போனீங்கன்னா அல்வா வந்து காலி. இந்த வீடியோ போடுறப்ப அல்வாலாம் காலி, கொஞ்சம் தான் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Thank you so much. Tata, bye, see you next time.